கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம ரெண்டு நாள் முன்னாடியே சொல்லிட்டோம். சூச்சகமாக சொல்லிட்டாருங்க நீதிபதி, ஜாமீன் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க அப்படிங்கிறத நம்ம பிரேக் பண்ணோம். நம்ம நினச்சபடியே கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கொடுத்துட்டாங்க. இந்த வீடியோ நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, இந்த ஜாமீன் கொஞ்சம் விசித்திரமாக இருக்குங்க அப்படிங்கிறது தான் நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூ. ஜாமீன் எப்படி கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு என்ன மாதிரி நிபந்தனைகள் விதிச்சாங்க அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இந்த மாதிரி ஜாமீன்லாம் கொடுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜாமீனாக அந்த ஜாமீன் இருக்குது. நிறைய இருக்குங்க இதை பற்றி பேசுகிறதுக்கு. இந்த ஜாமீனை பற்றி ஆழமாக நேர்த்தியாக முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, கெஜ்ரிவால் இருக்கார்ல, கீழமை நீதிமன்றங்கள் சிறப்பு கோர்ட்டாக இருக்கட்டும் உயர் நீதிமன்றமாக இருக்கட்டும், இங்கெல்லாம் போகும்போது ஜாமீன் கேட்டு கேட்டு போனார். சட்டவிரோதமான கைதுங்க, ஜாமீன் கொடுங்க அப்படிங்கிறத கேட்டு போனார். ஜாமீன் கடைசி வரைக்கும் கொடுக்கல. ஆனால் உச்சநீதிமன்றம் போகும்போது அவர் எப்படி போனார்னா, இந்த கைது சட்டவிரோதம், நான் ஜாமீன்லாம் கேட்கல, கைது சட்டவிரோதம் அப்படின்னு சொல்லி தான் அவர் போனாரே தவிர ஜாமீன் கேட்டு அவர் மனு போடலை. ஸோ நீதிமன்றம் பார்த்துட்டு தான் இடைக்காலமாக அதில் ஜாமீன் கொடுக்கலாமா அப்படிங்கிற ஐடியாலஜியில் நீதிமன்றம் தான் வந்திருக்கே தவிர கெஜ்ரிவால் உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் கேட்கவே இல்லை. சொல்லவே அதிர்ச்சியாக இருக்கா? ஸோ இதுதான் இந்த வழக்கில் நடந்திருக்கு. ஏன் நீதிமன்றம் இந்த விஷயத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீதிபதி ரொம்ப தெளிவாக தன்னோட எட்டு பக்க தீர்ப்பில் குறிப்பிட்டிருக்காங்க. அதில் நீதிபதி என்ன சொல்கிறாங்கன்னா, அமலாக்கத்துறை எங்கள்கிட்ட சொன்னிச்சுங்க, ஒரு விவசாயி ஜெயிலில் இருக்கிறதுக்கும் ஒரு தொழிலதிபர் ஜெயிலில் இருக்கிறதுக்கும் ஒரு அரசியல்வாதி ஜெயிலில் இருக்கிறதுக்கும் எல்லாருமே ஜெயிலில் ஒரே மாதிரி தான் பார்க்கணும். அரசியல்வாதிக்கு சிறப்பு சலுகை கொடுத்து பிரச்சாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி ஜாமீன்லாம் கொடுக்கக்கூடாதுங்கன்னு சொல்லி அமலாக்கத்துறை மிக கடுமையாக எதிர்த்துச்சு. நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, ஒரு விவசாயி வந்து வெளியே போறாருன்னா விவசாயம் நட்டமாயிடுச்சுங்க வெளியே விடுங்கன்னு சொல்றதுக்கும், ஒரு தொழிலதிபர் பார்த்தீங்கன்னா என் வியாபாரம் நட்டமாயிடுச்சுன்னு சொல்லி வெளியே விடுறதுக்கும், ஒரு அரசியல்வாதி அதுவும் மிக முக்கியமான ஒரு கட்சியோட தேசிய தலைவர், அந்த தேசிய தலைவர் முதலமைச்சராகவும் இருக்காரு, அவரோட கைது சட்டவிரோதம் அப்படின்னு சொல்லி இந்த நீதிமன்றம் விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. அவர் கைது சட்டவிரோதமாக இருக்கக்கூடிய இந்த சமயத்தில், நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை இருக்கக்கூடிய சமயத்தில் எலெக்ஷன் நடக்குது. தொண்ணூற்றி ஏழு கோடி பேர் வாக்காளர்கள் இந்த எலெக்ஷனில் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. தங்களுக்கு தேவையான அரசை மீண்டும் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒரு தேசிய தலைவராக இருக்கக்கூடிய ஒரு கட்சியை சேர்ந்த ஒருத்தர் இந்த சமயத்தில் ஜெயிலில் இருக்கிறது இந்த ஜனநாயகத்துக்கு ஆபத்து. வேற எதுவுமே நீதிமன்றம் பார்க்கல. ஸோ இவர் பிரச்சாரம் பண்ணலாம், இவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவை இவரோட தேர்தல் பிரச்சாரங்களில் முன்வைக்கலாம். ஸோ இங்கே முழுக்க முழுக்க எலெக்ஷனை மட்டும் மையமாக வச்சு தான் அடுத்த எலெக்ஷன் அஞ்சு வருஷத்துக்கு கழிச்சு தான் நடக்க போகுது. இந்த விவசாயிக்கும் இந்த தொழிலதிபருக்கும் இந்த அரசியல்வாதிக்கும் நாங்கள் எங்கே வேறுபடுறோம்னா, இந்த அரசியல்வாதி அப்படிங்கிற ஒருத்தர் ஒரு குற்ற வழக்கு அடிப்படையில், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட குற்ற வழக்கில் தொடர்புடையவராக இருக்கார். இது மட்டும் இல்லாமல் இவர் வந்து பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எந்த குற்ற பின்னணியும் இவருக்கு கிடையாது. இவர்னால இந்த சமுதாயத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ இவர் அரசியல்வாதியாக இருக்கார், பெரிய லெவலில் பிரச்சனைக்குள்ளே போகாதவராக இருக்கார். இவர் மேலே ஒரு அலகேஷன் வைக்கப்பட்டிருக்கு. அந்த அலகேஷன் இப்போ வரைக்கும் நிரூபிக்கப்படலை. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு, குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படல. இவரோட கைது சட்டவிரோதம் சொல்லி இந்த நீதிமன்றம் விசாரிக்குது. இத்தனை பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குங்க. அதனால தான் ஜாமீன் கொடுக்குறோம். அதாவது தேர்தலை மையமாக வைத்து மட்டுமே ஜாமீன் கொடுக்குறோம் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்தாங்க உச்சநீதிமன்றம். ஸோ ஜாமீன் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் கன்ஃபார்ம் ஆன பிறகு அமலாக்கத்துறை சைட்லேருந்து என்ன வச்சாங்கன்னா, கொஞ்சம் நீங்கள் வந்து விதிமுறைகளை கொஞ்சம் வைங்க, கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக எல்லாருமாய் இவர் பிரச்சாரம் பண்ணாமல் கொஞ்சமாய் கட்டுப்பாடுகளை விதித்து ஜாமீன் கொடுங்க அப்படிங்கிற ஆங்கிள் வந்து அமலாக்கத்துறை சார்பாக வைக்கப்பட்டுச்சு. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஜாமீனுக்காண்டி வந்து பணம் கட்டுங்க, ஒரு நபரை சைன் பண்ண சொல்லுங்க, பாஸ்போர்ட்டை ஒப்படைங்க, டெல்லியில் பிரச்சாரம் பண்ணுங்க, பிரச்சனை இல்லை, டெல்லியை விட்டு வெளியே போறீங்கன்னா அந்த அந்த விசாரணை அதிகாரி இருக்கார்ல அவர்கிட்ட கொஞ்சம் சொல்லிட்டு போங்க, இந்த பிரச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை பற்றி எதுவும் பேசக்கூடாது, சாட்சிகளை சந்திக்கக்கூடாது, முதல்வர் அலுவலகம் போகக்கூடாது, ஆளுநர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு அதுக்கு தேவைப்படுற விஷயத்தில் மட்டும்தான் சைன் பண்ணணும், முதலமைச்சர் அப்படிங்கிற அதிகாரத்தை எந்த இடத்துலையுமே பயன்படுத்தக்கூடாது, பிரச்சாரத்தில் நீங்கள் பேசலாம், உங்களோட கருத்துக்களை வெளிப்படுத்தலாம், உங்களோட கருத்துக்களை மறைமுகமாக இந்த வழக்கு பற்றி இந்த வழக்கில் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி நீங்கள் பொதுவெளியில் பேசக்கூடாது, உங்கள் சித்தாந்தத்தை ஆராய்ச்சி ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய கட்சியை எந்த விதத்தில் எதிர்க்கிறீங்களோ அது அடிப்படையில் தான் உங்கள் பிரச்சாரம் அமையணுமே தவிர இந்த வழக்கு அடிப்படையில் உங்கள் பிரச்சாரம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி இவருக்கு ஜாமீன் கொடுத்துருக்காங்க. இவருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதி வரைக்கும் ஜாமீன் கொடுத்துருக்காங்க. அங்கே எப்போ எலெக்ஷன் நடக்க போகுதுன்னா மே இருபத்தி ஆறில் எலெக்ஷன் நடக்க போகுது. ஒன்றாம் தேதி வரைக்கும் ஜாமீன் கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் தேதி சரணடையணும்னு சொல்லியிருக்காங்க. கெஜ்ரிவால் என்ன சொன்னார்னா, நாலாம் தேதி வரைக்கும் எனக்கு கொஞ்சம் ஜாமீன் கொடுங்க, அஞ்சாம் தேதி நான் சரணடைஞ்சிடறேன், எலெக்ஷன் ரிசல்ட் வருது, அதுக்காண்டி நான் உள்ள கொஞ்சம் வெளியே இருக்கேன், வந்த பிறகு உள்ளே வந்துடுறேன் அப்படிங்கிற விஷயத்தை சொன்னாங்க நீதிமன்றத்தில். நீதிமன்றம் ரொம்ப தெளிவாக எலெக்ஷன், தேர்தல், ஜனநாயகம், அதுக்கு தான் உங்களுக்கு ஜாமீனை தவிர ரிசல்ட்டை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த எலெக்ஷன் நடக்கக்கூடிய இந்த சமயத்தில், அதாவது ஒன்றரை வருஷமாக அந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய அமலாக்கத்துறை சம்மனுக்கு ஆஜராகலை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி உங்களை கைது பண்ணாங்க. அமலாக்கத்துறை உங்கள் கைதுக்கு காரணம் அப்படிங்கிறது ஆஜராகலை, ஒத்துழைக்கலை அப்படிங்கிற விஷயம் மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கே தவிர வேற எதுவுமே சொல்லலை. உங்கள் மேலே குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படலை, அதனால தான் நாங்கள் ஜாமீன் கொடுத்துருக்கோமே தவிர நீங்கள் ரிசல்ட் வரைக்கும்லாம் வெளியே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பிரச்சாரத்துக்காண்டி வெளியே போங்க, பிரச்சாரத்தை முடிச்சுட்டு உள்ள வாங்க, பிரச்சாரத்தில் இந்த கட்டுப்பாடுகளை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கொடுத்துருக்கு. ஸோ ஒரு அரசியல்வாதிக்கு பிரச்சாரத்துக்காண்டி இந்திய அரசியல் வரலாற்றில் முதல் முதலாக அந்த ஜனநாயகத்தை காப்பாற்றுறதுக்காண்டி கெஜ்ரிவால் குற்றமற்றவன் சொல்லிலாம் ஜாமீன் கொடுக்கல. இவர் ஒரு அரசியல்வாதி, பிரச்சாரம் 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 அப்படிங்கிறத மட்டும் மையப்படுத்துறேன். இந்த ஜனநாயகத்தை உச்சநீதிமன்றம் எவ்வளவு பரந்த கண்ணோட்டத்தில் பார்த்துருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த வழக்கு மிகப்பெரிய உதாரணம். இவரை எப்போ வேணா கைது பண்ணியிருக்கலாம். கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாசத்துலேருந்து அந்த வழக்கு நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாசத்துலேருந்து அந்த வழக்கு நடக்குது. எப்போ வேணா இவர் அரெஸ்ட் பண்ணியிருக்கலாம். எலெக்ஷனுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி கைது பண்ணது முழுக்க முழுக்க தவறு அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்து தான் இடைக்கால உத்தரவா நீதிமன்றம் ஜாமீன் கொடுத்துருக்கு. ஸோ இந்த வழக்கு இருக்கு பார்த்தீங்களா, இவரோட கைது சரி தவறு அப்படிங்கிற விவாதம் போது பார்த்தீங்களா, இருபதாம் தேதிக்குள்ள இதில் ஒரு முடிவு எடுத்துறோம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. ஆனால் பதினெட்டாம் தேதியிலேருந்து உச்சநீதிமன்றம் லீவில் போகுது, கோடை விடுமுறையில் போகுது. எப்படி இருபது தேதிக்குள்ள முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிறது தெரியல, நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ அதுக்கு தனியாக நீங்கள் விசாரணை அமைச்சு அதுக்கு தனியாக உங்களோட வாத பிரதிவாதங்களை வைங்க, அது தனியாக இருக்கட்டும். இப்போதைக்கு இவர் வெளியே போய் பிரச்சாரம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நீதிமன்றம் ரொம்ப தெளிவுபடுத்தியிருக்காங்க.
ஸோ இந்திய அரசியல் வரலாற்றில், நீதிமன்ற வரலாற்றில் ஒரு பிரச்சாரத்துக்காண்டி ஜாமீன் கொடுக்கப்பட்ட வழக்கா இந்த வழக்கு என்றைக்குமே மிக முக்கியமான ஒரு இடத்துல இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா செய்திகள் சார்ந்து, குறிப்பாக சொல்ல போனால் அரசியல் செய்திகள் சார்ந்து புரிதலை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.